என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும், ஆனால் அது எனக்கு நலமாயிருக்கும். ஆனால் அது எனக்கு ஜெபமாயிருக்கும். என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும், ஆனால் அது எனக்கு நலமாயிருக்கும். ஆனால் அதுவே எனக்கு ஜெபமாயிருக்கும். நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட, நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட, என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும், ஆனால் அது எனக்கு நலமாயிருக்கும். ஆனால் அது எனக்கு ஜெபமாயிருக்கும். கோடான கோடி ஜனம் நிறைந்த தேசம் இது. கோடான கோடி ஜனம் நிறைந்த தேசம் இது. பத்துல ஒரு பங்கு கூட உம்மை அறியல. இந்த பக்தி உள்ள தேசத்துக்கு இயேசுவ தெரியல. பத்தில் ஒரு பங்கு கூட உம்மை அறியல. இந்த பக்தி உள்ள தேசத்துக்கு இயேசுவ தெரியல. நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட, நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட, என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும், ஆனால் அது எனக்கு நலமாயிருக்கும். ஆனால் அதுவே எனக்கு ஜெபமாயிருக்கும். சாபத்தால் அடிமைப்பட்டு போன தேசம் இது. சாபத்தால் அடிமைப்பட்டு போன தேசம் இது. சாபத்தின் கட்டுகள் அறுக்க யாரும் இங்கில்ல. இந்த சாபத்தின் கட்டுகள் அறுக்க சபையை எழுப்புமே. சாபத்தின் கட்டுகள் அறுக்க சபையை எழுப்புமே. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும், ஆனால் அது எனக்கு நலமாயிருக்கும். ஆனால் அதுவே எனக்கு ஜெபமாயிருக்கும். நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட, நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும், ஆனால் அது எனக்கு நலமாயிருக்கும். ஆனால் அதுவே எனக்கு ஜெபமாயிருக்கும். பாவத்தின் அகோரத்தில் அழிந்திடும் தேசம் இது. பாவத்தின் அகோரத்தில் அழிந்திடும் தேசம் இது. பகிர்ந்து பேசிட ஆட்கள் தாருமே. பரிசுத்தமாக்க என் தேசம் மாறிட. பரிந்து பேசிட ஆட்கள் தாருமே. பரிசுத்தமாகவே என் தேசம் மாறிட. நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட, நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும், ஆனால் அது எனக்கு நலமாயிருக்கும். ஆனால் அதுவே எனக்கு ஜெபமாயிருக்கும். நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட, நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும், ஆனால் அது எனக்கு நலமாயிருக்கும். ஆனால் அதுவே எனக்கு ஜெபமாயிருக்கும். ஆனால் அதுவே எனக்கு ஜெபமாயிருக்கும். ஆனால் அதுவே எனக்கு ஜெபமாயிருக்கும்.